பாருங்க இப்படியே சிதம்பரத்துக்கு போவோம் ஐயனின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு கழிப்போம் பாருங்கள் என்ன வீட்டுல பொஞ்சாதி உள்ள இல்லையா நமக்கு எப்படி அண்ணன் போறது இப்படியா கோயிலு குளம்னு போய்கிட்டு இருந்தா வய வயக்காடுலாம் என்ன ஆறுது என்ன எசமா கோச்சுக்க மாட்டாரு அவரை கேட்காம என்ன அண்ணன் போறது நம்ம எசமா ரொம்ப படிச்சவரு இதுக்கெல்லாம் வேணாம்னு சொல்ல மாட்டாரு ट पे हर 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 महादेवा हर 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 महादेवा हर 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 महादेवा पार्वती रमणा दिवा தா தா சிவா என்னடி கூப்பிடுறே சும்மா நிக்கறியே ஆம்பளை சோர்துங்க வரவானங்கற எண்ணம்ல கடிச்சுக்க ஒரு மிளகா காம்பு கூட வைக்காம அடி அம்மாடி अधिकार வேறயா உனக்கு என்னடி கேக்குறா அங்க போறியே அடப்பா கொடி கட்டி பறக்கதே என் சின்ன பவன் சின்னத்துக்கு நீ வெச்ச வரிசைக்கு உனக்கு மிளகா வைக்கறியா

ம்பல தல ஒங்கிருக்குதா ஆமா இருக்கு அதை கண்ட பேகி ஜன மரண பிடியை கருக்குதான் கண்ட பேகி ஜன மரண பிடியை கருக்குதான் அப்புறம் என்ன என்ன பண்றது உயருஜி கதம்பம் தெரி ருதா தெரியறது அதை பார்ப்பவ கே உள்ள குளிர கருணை புலுதாம் ஓஹோ உள்ளனையே குளிர்றதோ ஆ அப்படா போவ ரே க யாரு போய் வரேக எங்கடா தில்லை போய் வரேக உந்தாரம் தாரு ஓஹோ உத்தரவு கண்டு போக முடியோ நான் போய் வரேக உந்தாரம் தாரு பொன்னடி போய் போதுவேல் கண்ணாலே பாருமே ஐயனே போய் வருக உந்தாரம் தாருமே எல்லா கித்துக்குளி என்னடா பேத்திரே ஆமா நீ நேத்திக்க அந்த பசங்களோட திருப்பங்கூர் போயிருந்தியாமே பாத்துமா ஆ போனே போனியா

சிதம்பர தரிசனமா நீதை சிந்திக்கலாமா பரையா சிதம்பர தரிசனமா நீதை சிந்திக்கலாமா பரையா சிதம்பர தரிசனமா దర్శనం చదుర్మరంగి చిర దర్శనం చదుర్మరంగివదు న్యాయం న్యో మీ చూపే అంగే వెళ్తాదే ఎన్నీతాదే అంగే చెల్తాదే శరికి పోరా நாளைக்கு வாடா செரிக்கு போட நாளைக்கு வாடா

அவரை கேட்கறதுக்கு இங்க ஒரு ஆம்பளை இல்லையா ஏன் அத்தா கத்துற அது சொல்றது நெசன் இந்த நந்தம்பையன் சாமி இல்லைங்கறான் பூதம் இல்லைங்கிறான் நம்ம குழப்புல பண்ண போடுறான் நீ ஊருக்கு பெரிய மனுஷன் இருக்கியே கேட்டியா இதுக்கு முன்ன பார்த்தவங்க எல்லாம் இதெல்லாம் இன்னைக்கு பதினோரு பேரோட போச்சு நாளைக்கு இந்த ஊரையே கிளப்பிடுவான் அர்ப்பணசாமிக்கு காப்பு கட்டப்படாதான் கிடா வெட்டக்கூடாதான் என்னவோ திண்ணு தள்ளி பூசிக்கிட்டு சிவா சிவான்னு சொல்றதா ஏய் யா வீணா அவனை பத்தி பேசுறீங்க அவன் நமக்கு நல்லது தானே செய்யறான் என்னடா நல்லது நல்லத்த ரொம்ப கண்டவரா பாயுவாரு நாங்க ஏய்யா திருப்பாங்குள்ள நந்தி விலகிச்சே அதுக்கு என்ன சொல்றேன் அப்படி கேளு இந்த பயலுக நிமிர போட்டுக்கிட்டு போயிருக்காங்க நந்தி ஓடிச்சு அது ஓடிச்சின்னு அணக்கிறானுங்க ஏண்டா நந்தி மாத்திரமா ஓடும் கோவில் கூட ஓடும்டா டாய் மருவாதியா பேச்சு யாரடா குடிக்காரன்ற நீதான் தான் குடிக்கார ஏண்டா நானாடா குடிக்கார உன் பாடைய தட்டி விடுவேண்டா தட்டிடா பாக்கா பாடா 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 வீட்டு மொழி சாமி வாடா

வந்தேன் நீ செய்யற காரியம் ஒண்ணும் நல்லா இல்ல என்ன என்ன சமாச்சாரம் ஏன் இப்படி வீணா கட்டு போற ஊர்ல உன்ன சாதி கட்டுப்பாடு பண்ணி விளக்கி விடுணும் சொல்றாங்களே ஏதோ வய வய காட்ட பார்த்துக்கிட்டு வயசு பிள்ளையா நச்சனமா ஒரு பொஞ்சாதியை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்காதே ஏன் இப்படி திருப்பாங்கூர் திருப்பாங்கூர்ன்னு போய்கிட்டு இருக்க மாமா மனிதனாய் பிறந்த நாம நல்ல வழி தடவை நம்மா இந்தா இது வழி மாதிரி பேசாதே இனிமே கோயில் குளம் அது இதுன்னு போய்கிட்டு இருக்காது உன் காரியம் உண்டு நீ உண்டுன்னு நல்ல பேர் வாங்கு சாமி புண்ணியத்துல உனக்கு ஒரு குறவும் இல்ல மாமா இத சொல்லத்தான இவ்வளவு தூரம் வந்தீங்க நான் சொல்றது மாட்ட பெரியவரே இங்கே வாரும் அது என்ன பாரும் இந்த எந்த உணத்தில் யமன் வருவான் என்று உமக்கு தெரியுமா நீர் மனிதனாய் பிறந்து செய்த காரியம் என்ன இன்று தின்று உடலை வளர்த்ததல்லாமல் வேறு என்ன கண்டிய